வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். ஏற்கனவே மேட்டில் அஞ்சு டாபிக் பார்த்துருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னைக்கு வந்து ஆறாவது டாபிக் மாறுபட்ட எழுத்து வார்த்தைகளை தேர்ந்தெடுத்தல். லாஸ்ட் வீடியோவில் மாறுபட்ட எண்களை தேர்ந்தெடுத்தல் பார்த்தோம், அப்படி தானே? மாறுபட்ட எண்கள் மாறுபட்ட எழுத்துக்கள் எல்லாம் ஒரே மாதிரியாக தான் வரும். ஆனால் மாறுபட்ட இந்த வார்த்தைகளில் மேக்சிமம் என்னது யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஆங்கில வார்த்தைகள். அதாவது மாறுபட்ட எழுத்து வார்த்தையில் ஆங்கில எழுத்துக்களும் ஆங்கில வார்த்தைகளும் தான் பயன்படுத்துவாங்க. இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் கணக்கை பாருங்கள். ஆப்ஷன் ஏ கார் கொடுத்துருக்காங்க, அடுத்து ஏரோப்ளேன் கொடுத்துருக்காங்க, பஸ், ட்ரெயின். பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும், ஏன்னா காருங்கிறது அதாவது ஒரு தரைவழி போக்குவரத்து, அப்படி தானே? ஏரோப்ளேன்ங்கிறது ஒரு வான்வழி போக்குவரத்து, இது வந்து தரைவழி போக்குவரத்து. ஏரோப்ளேன்ங்கிறது வான்வழி, அப்படி தானே? ஏரோப்ளேன்ங்கிறது வான்வழி, பஸ் வந்து தரைவழி, ட்ரெயின் தரைவழி போக்குவரத்து. அப்போ இதில் வந்து மூன்றும், அதாவது கார், பஸ், ட்ரெயின் ஒரு பொதுத்தன்மையில் இருக்குது. ஏரோப்ளேன் மட்டும் வான்வழி போக்குவரத்துங்கிறதுனால கரெக்ட் ஆன்சர் ஏரோப்ளேன். ரெண்டாவது சம் பாருங்க, பனானா. ரெண்டாவது சம் பாருங்க, பனானா, கோவா, கேஷ்யூ, மேங்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா பனானா, கோவா, மேங்கோ இந்த மூணுமே என்னது அப்படின்னாக்கி ஃப்ரூட்ஸ், அப்படி தானே? ஏன் மூணுமே ஃப்ரூட்ஸ். இப்போ கேஷ்யூங்கிறது மட்டும் உங்களுக்கு நட்ஸ். அதனால் இதில் வந்து எது வந்து மாறுபட்டு இருக்குது அப்படின்னா கேஷ்யூ. அடுத்து பாருங்க, மூணாவது சம் பாருங்க, English, maths, science, social, social science. இது நான்குமே சப்ஜெக்ட் தான். ஆனால் இங்கிலீஷுங்கிறது ஒரு உங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் பாடம், மொழி பாடங்கிறதுனால இங்கிலீஷுங்கிறது உங்களுக்கு மாறுபட்டு இருக்குது. நான்காவது சம் பாருங்க, கர்ட், கீ, ஆயில், பட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா கேர்டும் நமக்கு பால்ல இருந்து தான் கிடைக்குது. கீ, பட்டர் எல்லாமே நமக்கு பால் சம்மந்தமாக உள்ள பொருட்கள், அதானே? பால்லேருந்து எல்லாமே கிடைக்கக்கூடியது. அப்போ இதில் வந்து இது வித்தியாசமாக இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாறுபட்டு இருக்குன்னா ஆயில். அடுத்து பாருங்க, இயர், டேட், மந்த், கேலண்டர். அதாவது கேலண்டரில் இயர், டேட், மந்த் எல்லாமே இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து மாறுபட்டு இருக்கிறது கேலண்டர். அடுத்து பாருங்க, ஆறாவது சம் பாருங்க, பி த்ரீ டி, அதாவது பிடிங்கிறது ஆங்கில எழுத்துக்களுக்கு நடுவில் ஒரு எண் கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? அடுத்து எஃப் செவன் ஹெச். இப்போ வந்து பி த்ரீ டிங்கும் போது உங்களுக்கு பிசிடி வரணும். அப்போ பாருங்கள், இது நம்பர்ஸ் போடும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து, அதாவது இருபத்தாறு எண்களை நீங்கள் போடும்போது எப்படி வருதுன்னு உங்களுக்கு நீங்கள் பார்க்கணும். இப்போ பாருங்கள், பி த்ரீ டி, பிக்கும் டிக்கும் நடுவில் உங்களுக்கு த்ரீ வருது, அப்படி தானே? இப்போ த்ரீங்கிறது உங்களுக்கு சி, பிசிடி கரெக்டான ஒரு ஆர்டரில் இருக்குது. அடுத்து பாருங்கள், எஃப் செவன் ஹெச், அதாவது எஃப்ங்கிறது எஃப் செவன் ஹெச், அதாவது செவன்கிற எண்ணுக்கு என்ன ஆங்கில எழுத்து வரும்? ஜி. அப்போ எஃப் ஜி ஹெச், இதுவும் ஆர்டர் கரெக்டாக இருக்குது. அடுத்து பாருங்கள், I J K, I J K, ஜேங்கிறது உங்களுக்கு ஒன்பதுங்கிறது என்ன எழுத்து? பழையபடி ஐ தான் வருது. ஆனால் வந்து உங்களுக்கு இதில் என்ன இருக்கணும்? பத்து இருந்தால் மட்டும்தான் ஜே வரும். அப்போ இது வந்து தவறான விடை. அடுத்து பாருங்க, ஜே பதினொன்று எல், அப்போ ஜே கே எல் ஒரு கரெக்டான ஆர்டரில் இருக்குது. B C D F G H இங்கே மட்டும் மாறுபட்டு இருக்குது, அதனால இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, ஜனவரி, மார்ச், ஏப்ரல், மே. இதே மாதிரி மந்த் கொடுத்துருந்தா நீங்கள் ஒரு விஷயம் மட்டும் யோசிக்கணும். ஜனவரி அதாவது எத்தனை டேஸ் வருது ஒவ்வொரு மந்த்துக்கும், அதாவது ஒவ்வொரு மாதத்துக்கும் எத்தனை டேஸ் வருதுன்னு யோசிச்சாலே நீங்கள் இதை கண்டுபிடிச்சிடலாம். ஜனவரி ஜனவரி மாதத்தில் எத்தனை டேஸ் வரும் உங்களுக்கு? முப்பத்தி ஒன்று. மார்ச்சில் உங்களுக்கு முப்பத்தி ஒன்று. ஏப்ரலில் மட்டும் தேர்ட்டி டேஸ் தான் வரும், முப்பது நாட்கள் மட்டும்தான் வரும். மேலே முப்பத்தி ஒன்று. இதில் மாறுபட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல். அடுத்து பாருங்க, இஐயுஎக்ஸ், இதில் வந்து இஐயு எல்லாமே உங்களுக்கு என்னது? வவ்வல்ஸ், அப்படி தானே? எக்ஸுங்கிறது உங்களுக்கு கான்சோனன்ட்ஸ், அதாவது வவ்வல்ஸ். இதெல்லாம் உயிரெழுத்துக்கள், இந்த எக்ஸ் மட்டும் மெய்யெழுத்துக்கள். அப்போ உங்களுக்கு சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது சம் பாருங்க. இங்கே பாருங்க, சிஇடிஎஃப் ஜிஐஹெச்ஏ, அதாவது ஆங்கில ஆங்கில எழுத்துக்கள் வந்து மாறி இருக்கு. எப்படி வரணும்? சிடிஇஎஃப் வரணும், அப்படி தானே? ஆனால் இங்கே பாருங்க, கேஎல்எம்என் கரெக்டான ஆர்டரில் இருக்கு. இங்கே எப்படி வரணும்? ஓபிக்யூஆர் வரணும், இதுவும் மாறி இருக்கு. அப்போ இதில் வந்து மாறு இது வந்து இந்த நான்கு எண்களில் மாறுபட்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஎல்எம்என். அடுத்து பாருங்க, பத்தாவது சம் பாருங்க, போலீஸ், சஃபர், மேட்டர், அட்டையர். இப்போ போலீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவல், சஃபர்னு பார்த்தா துன்பம், மேட்டர் விஷயம், அட்டையர்னா உடை. இதுக்குள்ள எந்தவித பொதுத்தன்மையும் இல்லை. இதில் என்ன பொதுத்தன்மை இருக்குது பார்த்தீங்கன்னா, இங்கே ஒவ்வொரு எழுத்துக்கள் ஆங்கில எழுத்துக்களை பார்க்கும்போது பியில் எஸ்யூஎஃப்எஃப் இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வருது. இங்கே பாருங்க, மேட்டர் இரண்டு எழுத்துக்கள் டீங்கிற எழுத்துக்கள் சேர்ந்து வருது. அதே போல் அட்டையர்லையும் இரண்டு எழுத்துக்கள் டீங்கிற எழுத்துக்கள் சேர்ந்து வருது. அப்போது இந்த நான்குல வந்து இந்த மூன்றுக்குமே ஒரு பொதுத்தன்மை இருக்குது. மாறுபட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ். பார்த்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ், மாறுபட்ட எண்கள் வார்த்தைகள் ரெண்டுமே ஒரே பேட்டர்னில் தான் இருக்கும். நம்ம ஒரு கொஷினை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி ரீட் பண்ணாலே நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you students.